13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் இந்த தொலைதூர தாய் கிராமத்துல எப்படி வந்தது? தமிழ் மற்றும் கெமூர் உறவை பற்றி இந்த இடிபாடுகள் என்ன ரகசியங்களை வச்சிருக்கு? ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கோயில் வெறும் கோயில் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மருத்துவமனையா செயல்பட்டிருக்கு. தப்ரோம் கோயில்ல கண்டுபிடிக்கப்பட்ட 7ஆம் ஜெயவர்மனுடைய கல்வெட்டின்படி அவர் பேரரசு முழுவதும் உள்ள நகரங்கள்ல 102 மருத்துவமனைகளை கட்டுனாருன்னு சொல்லுது. இதே போல பிரியாகான்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றொரு கல்வெட்டு அவர் 3 முக்கிய சாலைகள் நெடுகிலும் 121 ஓய்வு இல்லங்களை கட்டுனதா சொல்லுது. அங்கோர்வாட் தொடங்கி பிம்மை, கொன்கென் வழியா சக்கொன்னொக்கொன் வரைக்கும் சாலைகள் இருந்துச்சுங்க. இது தவிர பேரரசை இணைக்கிற 3 பிரதான சாலைகள் இருந்துச்சு. இந்த சாலைகளில் நிறைய தர்மசாலைன்னு அழைக்கப்படுற சத்திரங்களும் கட்டியிருந்தாங்க. இந்த சாலைகள் வழியா நிறைய யாத்ரிகள் மற்றும் வணிகர்கள் பல ஊர்களுக்கும் கோயில்களுக்கும் போனாங்க. தமிழகத்திலிருந்து வணிகர்கள், குறிப்பா மணிகிராமத்தார் அதிகமாகவே இங்கே வந்தாங்க. இந்த வணிகக்குழு தாய்லாந்து தக்குவாப்பா பக்கத்துல ஒரு குடியேற்றத்தையே உருவாக்கி அங்க கோயிலையும் கட்டியிருக்காங்க. இங்க ஒரு விஷ்ணு சிலையும் 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் கல்வெட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே போல குளோம்தாம்ல ஒரு தமிழ் கல்வெட்டோடு இருக்கிற ஒரு பொற்கல்லரோட உரைக்கல் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. தங்கத்தோட தரத்தை சோதிக்க பயன்படுத்துகிற கல். இதுல பெரும்பதன் கல் அப்படின்னு அவரோட பெயரே பொறிக்கப்பட்டிருக்குங்க. இந்த ரெண்டுமே தமிழ் வணிகர்கள் இந்த பகுதியில் பல நூறு ஆண்டுகளாக வணிகத்தில் ஈடுபட்டு வர்றதுக்கு பெரும் சான்றா இருக்குங்க. இந்த கோயிலுக்கு உள்ள ஒரு காலத்துல சிவலிங்கம் இருந்துச்சுன்னு ஆய்வாளர்கள் உள்ளூர் மக்கள்கிட்ட தகவலை திரட்டி பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த லிங்கத்தோட பீடம் இப்ப இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு அருங்காட்சியகத்துல இருக்கு. இதுக்குள்ள இப்ப ஒரு சமீபகால புத்தர் சிலைய வச்சிருக்காங்க. இங்க நடந்த அகழாய்வுல சில சிலைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா யமதர்மர் எருமையில உட்கார்ந்திருந்த மாதிரி ஒரு சிலைய இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. 7ஆம் ஜெயவர்மனுடைய மதமாற்றம், கெமூர் சாம்ராஜ்யத்தோட வீழ்ச்சி, சோழர்களுடைய வீழ்ச்சி போன்ற பல காரணங்களால இந்த பகுதியோட தமிழ் வணிகர்களோட தொடர்பு துண்டிக்கப்பட்டதோட இது போன்ற கோயில்களையும் காலப்போக்கில் மக்கள் மறந்தே போயிட்டாங்க. இந்த கோயிலுக்கு வந்தது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு புது அனுபவமாகவும் இருந்துச்சுங்க. தாய்லாண்டோட வடகிழக்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா மறக்காம சக்கோன் நொக்கோன்ல இருக்கிற இந்த பிரசாத் கூப்பண்ணாவுக்கு வந்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.